V A Business channel நேயர்களுக்கு நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலன்களை இப்போது பார்ப்போம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு மூணாம் மாதியும் பன்னெண்டாம் மாதியும் உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழில் கடகத்தில் உட்காண்டிருக்கார். நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து திருமண தடங்கள் ஏற்பட்டுட்டு இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த திருமண தடங்கள்லாம் வந்து நிவர்த்தி ஆகி ஒரு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். நிச்சயதாம்பலம் அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த மாதம் ஏற்படுத்தும். உங்களுடைய அஷ்டமாதிபதி சூரியன் வந்து நீச்சம் பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய தந்தையாலோ உன் தந்தையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ அவரால் வந்து வரக்கூடிய ஒரு சொத்துக்களோ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். மேலும் வந்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லதை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. சில உடல்நலை பிரச்சனைகள், உங்களுடைய தந்தையினுடைய உடல்நலை பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையும். அது நீங்கள் வந்து எப்படின்னு கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். மேலும் வந்து செவ்வாய் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாலாம் மாதியும் மேலும் வந்து பதினோராம் மாதியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு ரொம்ப நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் வந்து வீடெல்லாம் வாங்கணும், நிலப்புலன்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு ஒரு மாற்றங்கள் ஏற்படும். மேலும் வந்து நல்ல புத்தி கூர்மையை ஏற்படுத்தக்கூடிய புதனும் கல்வி ஞானத்தை தரக்கூடிய புதனும் உங்களுடைய பது பதினோராவது வீட்டிலேயே உட்காண்டிருக்கிறதுனால நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு மகர ராசி நேயர்களுக்கு அமையுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்குங்க. ஸ்பெகுலேஷன் இண்டஸ்ட்ரீஸில், ஏன்னா உங்களுக்கு ராகு ரெண்டுலேயே உட்காந்துருக்கிறதுனால யாரெல்லாம் ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸில் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் டெம்பரரியாக நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். யாரெல்லாம் வந்து கமாடிட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டு, ஒரு நியூ அப்கமிங்காக இருக்கும். உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். யாரெல்லாம் வந்து திரைத்துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு புதிய வாய்ப்புகள், புதிய ஒரு ஒரு சக்ஸஸ் வந்து இந்த மாதத்தில் அமையும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. மேலும் வந்து அவர் வந்து நீச்சம் பெற்று உங்களுடைய வீட்டை வந்து பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து புதிய மாற்றங்கள், ஏற்கனவே சொன்ன மாதிரி குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இது இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் அமையுங்க. சுக்கிரன் வந்து உங்களை உங்களுடைய வீட்டை பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். மகாலட்சுமியினுடைய கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும்.
குருவினுடைய கடாட்சம் உங்களுக்கு நல்ல, தட்சிணாமூர்த்தியினுடைய கடாட்சம் உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். சனியினுடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம், அதாவது அவருக்கு வந்து நீங்கள் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கீங்க. சனி இருக்கிற வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து மூணில் உட்காந்துருக்கிறதுனால உங்களுடைய இளைய சகோதரம் உங்களால் நன்மை அடைவார்கள். உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் ஏற்படும். சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிட்டும். மேலும் வந்து யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் வந்து புதிய வேலைகள் வேணும்னு தேடிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படும். யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு துறையில் எக்ஸாம் எழுதி உட்காண்டிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். மேலும் வந்து யாரெல்லாம் கடல் பயணம், யாரெல்லாம் ஃபாரின் வெளிநாடு பயணம் சென்று சம்பாதிக்கணும்னு யோசிக்கிறீங்களோ இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு தசை நடந்துட்டு இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் திருவோண நட்சத்திரத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து அரௌண்ட் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசில் வந்து ராகுனுடைய பார்வை வர ஆரம்பிச்சிரும். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படி இருக்குன்னா அவங்க வந்து இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி பண்ணுவாங்கன்னா மேலே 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 அந்த கடன் வாங்குறது இதுவாக இருக்கும். அந்த கடனில் போய் அவங்க மாட்டிட்டு தத்தளிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த ஏஜ் ஃபேக்டர்ஸில் இருக்கிறவங்க கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவங்க வந்து கேர்ஃபுல்லாக வந்து நாலேஜை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப அதாவது திருவோண நட்சத்திரமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவுபூர்வமாக இருப்பாங்க. உத்திராட நட்சத்திரம் ரொம்ப ஷார்ப்பான ஆளுங்க. அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பான ஆளுங்களாக இருப்பாங்க. ஆனால் இந்த ராகுனுடைய பார்வை வரும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு நிறைய தடபடைகள்லாம் படுறதுனால என்ன ஆகும்னா அவங்க இது எதையுமே நம்பாத ஒரு ஒரு கேரக்டர்ஸாகவே இருப்பாங்க ஆக்சுவலாக. ஆனால் அவங்களுக்கு எங்களுடைய சஜஷன் ஒன்றே ஒன்று தாங்க. கடனை வந்து இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா நம்ம அந்த மார்க்கெட்டிங் லாங்குவேஜில் சொல்லும்போது கேரட் கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொடுக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, பின்னாடியே போய் என்ன பண்ணுவாங்க, இதை வந்து நான் இது போய் இது பண்ணிவிடுவோம், அதை வந்து நான் அப்படி பண்ணிடலாம்னு சொல்லி அந்த ஸ்பெகுலேஷன்ஸில் ஈடுபடுவாங்க. ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸில் அவங்களுக்கு வந்து கண்டினியூட்டியாக லாபம் கிடைக்காது. ஒரு கண்டினியூ கண்டினியூஸாக லாபம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையாதுங்க. ஆக நீங்கள் இந்த காலகட்டத்தில் போய் எங்கேயும் மாட்டிக்காதீங்க. இந்த ராகுனுடைய பார்வை எந்த காலகட்டத்தில் இருக்கோ இது வந்து மாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து it it leads you to more ages. ஆக்சுவலாக இது வந்து அடிப்படையாகவே வந்து ஒரு ஆட்டங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யாருக்கெல்லாம் ரொம்ப தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும்னா பார்த்தீங்கன்னா ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் திருவோணத்துக்கும் அஸ்தத்துக்கும் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய தாக்கம் ரொம்ப நல்லாவே பயங்கரமாக இருக்கும். ஏன் வந்து ரோகிணிக்கு இருக்கிறதுனா சந்திரனுடைய ஆட்சி அவங்களுக்கு வந்து உச்சமாக இருக்கிறதுனால காப்பாற்றி விட்டுருவாரு.
அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ராகு தசை வரும்போது கொஞ்சம் அந்த காலகட்டம் மட்டும்தான் படுத்துமே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் படுத்துங்க. ஆக என்னுடைய சஜஷன் ஒன்றே ஒன்று தான், இந்த காலகட்டங்களில் புதிய வெஞ்சர்ஸ்லாம் எடு பண்ணும்போது நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். புதிய பிஸ்னஸில் இன்வால்வ் ஆகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயும் புதனும் இருக்கிறதுனால உங்களுக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால கொஞ்சம் காலில் வந்து அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில், தொற்று நோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையும். ஏன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் உட்காந்துருக்கிறதுனால சூரியனும் நீச்சம் பெற்றிருக்கு. அவருடைய கன்ஜெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய வந்து ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. அதனால் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். யாரெல்லாம் உத்திராட நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தி மூணு வயசு வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு, ராகு வந்து நாற்பத்தி மூணு வயதுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு தசை போயிடுங்க. திருவோண நட்சத்திரத்துக்கு பதினேழுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ராகு தசை இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு பிரச்சனைனா எல்லாமே அந்த காலகட்டத்தில் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. ராகுனுடைய பார்வை எப்போதெல்லாம் வருதோ அதுக்கு வந்து அந்த ராகுனுடைய தசை ஆரம்பத்துலேயே அவங்க அடி போட்டுருவாங்க. அப்போது அதே மாதிரி வந்து கொடுக்குற மாதிரியே கொடுக்கும். ஆனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் போய் மாட்டிக்காதீங்க. எதையுமே வந்து கடன் வாங்குறதா இருக்கட்டும், நியூ வெஞ்சர்ஸாக இருக்கட்டும், நியூ பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், எதையுமே வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓவராலாக இந்த மாதம் பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கிற ஒரு மாதமாக அமையுதுங்க. பன்னெண்டு ராசிகளுக்கான இந்த ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு இந்த ராசி உங்களுடைய ராசி ஜாதகத்தை பற்றி அறிய ஃபர்தராக உங்களுடைய டீட்டெயில்டு ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து கன்சல்டேஷன் வந்து பண்ணிக்கலாங்க.